ஏன்டா அடிச்ச? என்ன தப்பு பண்ணா? என்ன தப்பு?
ஏய் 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 சொல்லுது.
யார?
என்னைய.
ஏன் ஏன்னு சொல்லக்கூடாதுல்ல, பெரிய மனுஷனை ஏன் ஏன்னு சொல்லலாமா? உனக்கு என்னாச்சு உனக்கு? சரி விடு விடு, சாரி சொல்லிட்டு, சாரி சாரி சொல்லு தம்பி.
சாரி சாரி சாரி.
நீனும் சாரி சொல்லு கவி, அடிச்ச ஆ ஏன் ஏன் ஏன்னு சொல்லலாமா? அவன் உன்னோட பெரியவன் இல்லையா?
நானா?
ஆ, நீ சின்ன பிள்ளை தானே, சொல்.
இல்ல இல்ல இல்ல, அவன் சின்ன பையன்.
நீ சின்ன பிள்ளை விளாண்டுக்கிட்டு இருக்க. ஆமாம் ஆமாவா இல்லையா? அவன் பெரிய மனுஷனை பாரு,
அங்க
பெரிய மனுஷனை பாரு, எழுதிக்கிட்டு இருக்கான்.
இல்ல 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 இல்ல.
அப்போ நீ நீ பெரிய பிள்ளைன்னா என்ன பண்ணனு? நோட்டு புக் எடுத்து படிக்கணும். இப்போ எடுத்துட்டு வா போ.
நான் வந்து பாதி இப்ப போடா நாத்தோ போடா தண்ணிக்கு
படிக்க மாட்டேன்.
அப்போ நீ விளாண்டேன்னா நீ சின்ன பிள்ளை, படிக்கிறவங்க தான் பெரிய பிள்ளைங்க.
நாத்தோ. இதெல்லாம் இது சின்ன பிள்ளை, இது சின்ன பிள்ளை.
ஆமாம்,
என்ன பேரு? என்ன பேரு? சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை.
படிக்காதவங்க சின்ன பிள்ளை. ஆ டேய் டேய் அவன் படிக்கிறான்டா படிக்கிறான்டா, டிஸ்டர்ப் பண்ணாதடா.
அடிக்கிறா. சிச்சு பண்ணா ஐப்ப.
ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணால் அடி விழுகும். ஓடே.
ம் பேனாட்டி.
ஆமாம், பேனா அடி விழுகும்.
ம் நான் வந்து என்ன பேரு?
நீ எழுதுமா.
ஏழை.
ரெண்டு பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க.
இல்ல, என்ன பேரு? ஏழை.
ஏ என்னதுயா?
ஏழையா? என்ன பேரு? ஏழை.
ஏழைன்னா என்னையா?
ஏ என்ன பேரு? ஏழை ஏழை ஏழை.
ஏழை ஏழைன்னா என்னன்னு தெரியலடா.
ஆமா, இந்த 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 என்ன பேரு? என்ன பேரு? ஏழை.
ஏழைன்னா என்னையா? நல்லா படிக்கிறவங்களா?
இல்ல,
ஆ இருப்பா இருப்பா.
பாக்குற கூட்டணி.
வேலை வேலை, ரெண்டு பேரும் வேலையாக இருக்கோம்.
ஆமா,
ஏழை இல்லைடா, வேலை. எனக்கு எனக்கு புரியல.
ஏழை.
சாரி கவி, சாரி கவி.
எனக்கு இல்ல வேலை இல்ல, ஏழை ஏழை.
அப்படி மிதிக்கக்கூடாது அம்மாவை. அம்மாவை அடிச்சியா?
ஆ உனக்காக அம்மா நைட்டு வெடியெல்லாம் போட்டேன் கஷ்டப்பட்டு. தொடச்சி விடே. ஆ
சே போலாமா?
என்னம்மா?
ஆ வேணாம். பாடு.
நைட்டு நைட்டு எல்லோரும் வாங்கடா, வெடி போடுவோம். ம் ம் எங்கள் வீட்டில் இருக்குது வெடி.
வடியா இருக்கா?
என்னம்மா கவிஷ் இருக்குல்ல, நிறையா வச்சுருக்கோம், வெடிக்கும்.
ஆமா. ஜெயிக்கும். ம். ஏ மேல போய்
ஏழு மணிக்கு வாங்க, ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கியா?
ஆமாம், அதுக்குள்ளே ஹோம்ஒர்க்கெல்லாம் முடி.
ஆமா, நான் ஊத்தி ஊக்கி போறேன்.
நான் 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 வந்து
பூச்சி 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 பூச்சி. ஸ்கூலே முடிச்சிட்டேன்.
ஸ்கூல் முடிச்சிட்டேன்.
ஓமுக்கா ஓமுக்கா ஸ்கூலே முடிச்சிட்டேன் ஓமுக்கா.
ஸ்கூலே முடிச்சு ஹோம்ஒர்க்கா. ஆமாம்பா.
ஸ்கூல்லே முடிச்சிட்டீங்களா? Very good very good.
ஓ, இன்னைக்கு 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 போ போ
நான்
இருடா இருடா, தம்பி பேசட்டும்.
நான்
நீ ஸ்கூலில் முடிக்கல, வீட்டுக்கு வந்து முடிச்ச சரியா? ஸ்கூலில் கொடுக்குறத ஸ்கூலில் படிக்கணும், வீட்டுக்கு கொடுக்குறதா வீட்டில் தான் வந்து படிக்கணும்.
கீழே முடிச்சிட்டோம் நாங்க.
நீ வீட்டில் தானே வந்து படித்த? Very good.
அத்தை,
ம்
எனக்கு புக்கு இருக்கு, கட்டு கட்ட வெயிட்டு, செம்ம வெயிட்டு.
ஆ புக்கா புக்கா பெச்சா இருக்கும்.
புக்கெல்லாம் இருந்தா இப்பெல்லாம் இத்தா இருக்கு தம்பி.
ஆ புக்கா புக்கா அம்மா பெச்ச இருக்கும்.
ஆமா, வேணாம், இது கேட்டு பாருங்க.
அம்மா நான் சொல்லுறேன், ரொம்ப பெச்ச இருக்கும் புக்கு ரொம்ப பெச்சிருக்கும்.
புக்கு ஆ ரொம்ப பெருசாக வச்சுருக்கோம் நம்ம, குட்டி குட்டியாக தானே வச்சுருக்கோம்.
அம்மா காம்பிக்க.
வே நீ காமிக்க வேணாம், காமிக்க வேணாம், பிஞ்சு போயிடும், அங்கேயே இருக்கட்டும். நீ எழுது, நீ படி. பாய் சொல்லு, பாய் சொல்லு அம்மாவுக்கு.
பாய் பாய்
ஆ ஓகே, நீ சொல்ல பாய்.
பாய்.
ஆ படிங்க.